தம்ப்நெயில் பார்த்தே உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ வந்து சிவகுமாரை பற்றி தான் இருக்க போகுது அப்படின்னு. நடிகர் சிவக்குமார் வந்து ஸ்க்ரீனில் ரொம்ப நல்லவராகவும், அதாவது பொது வெளியில் பேசும்போது மேடை பேச்சுலேயும் ரொம்ப நல்லவராக இருக்கார். ஆனால் அந்த மேடை விட்டு கீழே இறங்கினதுக்கப்புறமா அவர் பண்ணுற நிறைய விஷயங்கள் ரொம்ப சர்ச்சைக்குரியதாக தான் மாறுது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செல்ஃபி எடுக்க வந்த பையனோட ஃபோனை தட்டி விட்டதுலேருந்து இப்போ லாஸ்ட்டாக சால்வை போத்த வந்த ஒரு பெரிய மனுஷரோட சால்வை பிடுங்கி வீசினது வரைக்குமே அவர் செஞ்ச எல்லா விஷயமே பயங்கர ட்ரெண்டாக தான் மாறிட்டு இருக்கு. ஆனால் இது கூட நார்மலாக விட்டுறலாம். இந்த ஒரு ஒரு விஷயம் பண்ணதுக்கப்புறமா அதுக்கு அவர் வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து ஒரு முட்டு கொடுக்குறாரு இல்லையா, இந்த முட்டு தான் வந்து அவர் இன்னும் நெகட்டிவிட்டிக்கு மாற்றப்படுது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம முழுசாக எதை பார்க்கணும் அப்படின்னா சிவகுமாரின் சபதம், அதாவது சிவக்குமார் என்ன சபதத்தோட வாழ்ந்துட்டு இருக்காரு, இப்படி நாகரிகமற்ற முறையில் நடந்துக்கிறதா அவரோட சபதமா அப்படிங்கிற நிறைய விஷயங்களை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். GCinema presents, இது சிவகுமாரின் சபதம். நான் உங்க விஜய் டாமினிக். இந்த சிவகுமாரின் சபதம் அப்படிங்கிற வீடியோவில் சிவக்குமார் அவர்களை பற்றின அதிகமாக வைரலான ஒரு அஞ்சு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சிவக்குமார் ஒரு கடையோட திறப்பு விழாவுக்கு போகிறாரு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பையன் வந்து செல்ஃபோன் எடுத்து செல்ஃபி எடுக்கிறக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. டக்குன்னு அந்த பையனை செவ்விலே அடித்த மாதிரியான ஒரு காரியத்தை சிவக்குமார் பண்ணுவார். அது என்ன நீங்களே பாருங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம், அந்த பையன் பார்த்தீங்க அப்படின்னா என் தலைவன் மட்டும் ஃப்ரேமில் சிக்கட்டுண்டா, இன்னைக்கு லைக்ஸ் கமெண்ட் எல்லாம் பிச்சுக்குன்னு சொல்லி மனசில் அவ்வளோ பெரிய ஆசையை வளர்த்துட்டு இருந்த ஒரு பையனை வாழணும்னு ஆசையோட வந்தவனை இப்படி வழியிலே வச்சு அனுப்பிட்டீங்களாடான்னு சொல்லி கார்த்தி சொல்கிற டைலாக் மாதிரி செல்ஃபி எடுக்கிறக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த பையனோட செல்ஃபோனை டப்புன்னு தட்டி விட்டு உடச்சிருவாரு. உடச்சிட்டு டபாக்குன்னு தட்டி விட்டுருவாரு. தட்டி விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக கடையை திறக்கலாமா, கத்திரிக்கோலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கட் பண்ணி திறந்துருவா போல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை போட்டு நம்ம நெட்டிசன்ஸ்லாம் பயங்கரமாக வைரல் பண்ணி நீங்கள் வந்து செல்ஃபோனை தட்டி விடுறதெல்லாம் பிரச்சனை இல்லை, பட் அது வந்து அந்த வாங்குறதுக்கு அந்த பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் தெரியுமாங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எழுப்புனதுக்கு அப்புறமா நம்ம சிவக்குமார் அவர்கள் அந்த பையனுக்கு வந்து ஒரு ஃபோனை வாங்கி கொடுக்குறாப்புல. வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதுக்கு எக்ஸ்பிளனேஷனாக ஒரு வீடியோ போடுறாரு. அது என்ன அப்படிங்கிறதையும் பாருங்க.
சிவக்குமார் செல்போனை தட்டிவிட்டது தவறு என்று பெருவாரியான மக்கள் நினைக்கும் பட்சத்தில் என் செயலுக்காக உளமாற நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த வீடியோவில் தலைவர் சொல்கிற மாதிரி செல்ஃபி எடுக்க வந்த பையனோட செல்ஃபோனை தட்டி விட்டதில் அவர் ரொம்ப மனம்லாம் உடஞ்சி நொறுங்கி போயிட்டாப்புல. அதனால பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு புது செல்ஃபோன் வாங்கி கொடுத்துட்டாரு. ஒரு செல்ஃபியை எடுக்க வந்த பையனோட செல்ஃபோனை தட்டி விட்டு உடச்சதுக்கப்புறமா அந்த புது செல்ஃபோன் வாங்கி கொடுக்கறனால ஃபோன் ரிப்ளேஸ் ஆகும், பட் அந்த பையனுக்கு ஏற்பட்ட அசிங்கமோ அந்த அவமானமோ நொறுங்கி போன மனமோ ரிப்ளேஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதுதான் number one. Number two, same selfie incident. அதாவது கிளாமர் அப்பில் சேம் அப்பில் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, அது மாதிரியான இன்சிடென்ட்டை மறுபடியும் சிவக்குமார் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பாருங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் நடக்க இடத்துக்கு நம்ம சிவக்குமார் அவர்கள் நல்லா இன்லாம் பண்ணிக்கிட்டு செம்ம டீசெண்டான மனுஷனாக அமைதியாக வந்துட்டு இருப்பாரு. ச்சே என்ன ஒரு இதாக இருக்கார் பாரியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த பையனாவது முன்னாடி இன்னும் செல்ஃபி எடுத்தான் பட்டப்புன்னு தட்டி விட்டாப்புல. தலைவன் இதில் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒருத்தர் பேக் கேமராவில் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பாரு. போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா தலைவர் பின்னாடி கண்ணு இருக்கும்போது டபக்குன்னு அதையும் தட்டி விட்டுருவாரு. ஸோ அந்த இடத்துல அந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசா செதறி போயிடும். நமக்கு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவக்குமார் அவர்களுக்கு செல்ஃபி மீது கோவமா இல்லை செல்ஃபோன் மீது கோவமா அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியவே இல்லை. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையும் அதை தட்டி விட்டுருவார். அதுக்கு அப்பாலஜி கொடுத்தாரான்னு கேட்டால் அதுக்கு எந்தவித அப்பாலஜியான வீடியோவோ இல்லைனா எந்த ஒரு லெட்டரோ போஸ்ட்டோ எதுவும் வரல. அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து இரண்டாவது சம்பவமாக பார்த்தீங்கன்னா sivakumar அவர்களுக்கு அரங்கேறுனுச்சு. இது ரெண்டுக்கும் ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கார்த்தி அவர்கள் ஒரு ஸ்டேஜில் கொடுத்துருப்பாரு. அது என்ன அப்படிங்கிறத பாருங்க.
ஒரு மரியாதையே இல்லாமல் போயிருச்சுல ஒரு செல்ஃபிங்கிற விஷயத்துக்கு யாருக்குமே ரெஸ்பெக்டே கிடையாது.
ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்தி அவர்கள்ட்ட நம்ம கஸ்தூரி நம்ம கஸ்தூரி அம்மா சும்மானாலே பார்த்தீங்கன்னா நக்கல் புடிச்ச ஆலியானி அப்படிங்கிற மாதிரி செல்ஃபி எடுக்க வருவாங்க.
உங்க அப்பா இல்லைல்ல, அதனால அர்ஜென்ட்டா செல்ஃபி எடுத்து போறேன்.
இது ரொம்ப தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கு. வாங்க,
டக்குன்னு கார்த்தி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பதில் சொல்லுவார். என்ன அப்படின்னா, இந்த செல்ஃபி எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அநாகரிகமாக போச்சு இந்த காலத்தில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வர்ற அந்த ரேஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த சட்டை ஸ்பீடாக இருக்கட்டும், இதெல்லாம் கண்களுக்குள்ள ஊடுருவி மூளையை பாதிச்சுன்னு சயின்டிஸ்ட் அளவு பேசுவார்.
அந்த ஃப்ளாஷ் வேற, பின்னாடி ஒரு ஃப்ளாஷ், முன்னாடி ஒரு ஃப்ளாஷ், அவ்வளோ ஃப்ளாஷ் கண்ணில் பட்டா மைக்ரேன் இருக்கிறவன் என்ன ஆவான்? ஒரு விவஸ்தையே கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம தப்பு பண்ணணும்னு ஒத்துக்கணும் குமாரி. அதுக்கு வந்து நம்ம இவ்வளோலாம் முட்டு கொடுத்து பேசி நம்ம அப்பா பண்ணது சரிங்கிற மாதிரிலாம் பேசக்கூடாது. செல்ஃபி எடுத்த எடுக்க வர்றது பிடிக்கல, எனக்கான ப்ரைவேசி போதுன்னா எனக்கு ப்ரைவேசி போகுது, செல்ஃபி எடுக்காதீங்க ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி டீசெண்டாக சொல்லி அனுப்பிச்சிடணும். அதை விட்டுட்டு ஃபோனை தட்டி விடுறது, தட்டி விட்டு அதுக்கு ஆரோகண்ட்டாக பேசுறதுங்கிறதெல்லாம் பொது மேடையில் வச்சுக்கக்கூடாது, அஸ் ஆக்டராக நீங்கள் வச்சுக்கக்கூடாதுங்கிறது இல்லையா? ஸோ இந்த ரெண்டு விஷயங்களுக்குமான முட்டுக்கு வந்து sivakumar அவர்கள்ட்ட வந்து வந்துருச்சு. அதை தாண்டி கார்த்தி அவர்களும் கொஞ்சம் முட்டு கொடுத்து பார்த்தாரு. பட் அந்த முட்டெல்லாம் உடச்சிட்டாங்க நம்ம டீசன் நெட்டிசன்ஸ். நம்பர் த்ரீ, இந்த மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதி அவர்கள் நாச்சியார் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட ட்ரைலர் பாலா அவர்கள் வெளியிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதில் வேற லெவல் ஒரு கெட்ட வார்த்தை வச்சிருப்பார். அது பார்த்தீங்க அப்படின்னா தேவையா பையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கெட்ட வார்த்தையாக தான் இருக்கும். அந்த கெட்ட வார்த்தை வந்து ட்ரைலர்லேயே சென்சார் இல்லாமல் வச்சதுனால பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிகாவை அதிக அளவில் கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம், sivakumar மாதிரியான ஒரு தன்மையான பன்மையான மென்மையான மனிதர் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருந்துக்கிட்டு சூர்யா மாதிரியான தம் அடிக்காத சிகரெட் அடிக்காத எந்தவித தீங்குமே இல்லாத படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு கதாநாயகனோட மனைவியாக இருந்துக்கிட்டு பாலா படத்தில் நடித்து நீங்கள் கெட்ட வார்த்தை பேசலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நெட்டிசன்ஸ்லாம் போட்டு அப்படியே வறுத்து அப்படியே எடுத்து கையில் கொடுத்தாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா sivakumar அவர்கள் வந்து குடும்பத்துக்குள்ளே ரொம்ப ஒரு மாதிரி ரகடாக நடந்துக்கிட்டாருங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் மீடியாவில் அதிக அளவில் பேசப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, நான் இது மாதிரியான ஒரு பேர் வந்து இண்டஸ்ட்ரியிலையும் சரி அதை தாண்டி தமிழ் மக்கள்கிட்டையும் வாங்கி வச்சிருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு வந்து புத்தம் பொதுவாக போய் கெட்ட வார்த்தை பேசிட்டு வந்துட்டா பாலா தான் அப்படியெல்லாம் பேச சொல்லுவார்னா நீ பேசுவியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. சொல்ல போனால் பாலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கெட்ட வார்த்தை பேசுகிற சீன்லாம் நான் படத்துலேருந்து எடுத்துக்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு இருக்காரு. ஸோ இது மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு தலைவன் வந்து ட்ரைலர் அப்படியே அன்கட்டாக விட்டதுக்கப்புறமா அது வந்து பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திருச்சு. இது வந்து உங்கள் வீட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனை. இதுக்கும் சிவகுமாருக்கு என்ன சம்மந்தம் நீங்கள் கேட்கலாம். எப்போதுமே ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததுன்னா டக்குன்னு அதுக்கு பொங்கி எழுந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபரில் கண்டிப்பாக sivakumar இருப்பாரான்னு கேட்டால் இத்தனை வருஷமாக அது எனக்கு தெரியாது. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிகா இப்படி ஒரு விஷயம் பண்ணதுக்கப்புறமா அது ரிலேட்டடாக இது மாதிரி என்னோட மருமகள் ஜோதிகா அவர்கள் நடித்த படத்தில் இது மாதிரியான ஒரு வசனம் வந்திருக்கு, இந்த வசனத்தை அவங்க விட்டது வந்து சமூக மக்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு, அதனால் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ விடவே இல்லை. வீடியோ மட்டும் இல்லை, அவர் சைட்லேருந்து எந்த ஒரு அறிக்கையும் வராத பட்சத்தில் இதுவுமே வந்து சோசியல் இர்ரெஸ்பான்சிபிளான பர்சனுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை போட்டு மறுபடியும் தலைவனை வறுத்துட்டாங்க. நம்பர் ஃபோர், ஸோ இந்த நாலாவது இடத்துல என்ன சம்பவம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசெண்டாக பேசப்பட்ட ஒரு விஷயம் தான் இருக்குது. அதாவது பருத்தி வீரன் இஷ்யூ. ஸோ பருத்தி வீரனில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொடியூசர் கே இ ஞானவேல் ராஜாவுக்கும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டேரக்டர் அமீருக்கும் ஒரு பெரிய கிளாஷ் போச்சு. இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து ஞானவேல் ராஜா ஏமாத்திட்டாரு, எனக்கு அவர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேஸ் இப்போ வரையும் போயிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அமீர் சைடில் பயங்கரமான சப்போர்ட்.
சரண்யா பொன்வண்ணன், அந்த பொன்வண்ணன் இருக்கார்ல, பொன்வண்ணனாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா வெற்றிமாறனாக இருக்கட்டும், சமுத்திரகனியாக இருக்கட்டும், சசிகுமார்னு சொல்லி அமீருக்கு ஒரு பேக் ஆஃப் சப்போர்ட் வந்து பயங்கரமாக இருக்குது. ஆனால் இந்த பக்கம் ஞானவேல் ராஜாக்கு யாருமே கிடையாது. ஆனால் மறைமுக சப்போர்ட்டாக சூர்யா, கார்த்திக், அப்புறம் வந்து சிவக்குமார் இருக்கதா ஒரு பக்கம் சொல்லப்பட்டுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, சரி ஓகே அமீர் தரப்புலேருந்து இவ்வளோ பேர் வந்து கருத்துக்களை எடுத்து சொல்லிட்டு இருக்காங்கன்ற பட்சத்தில் ஞானவேல் ராஜா பக்கத்துலேருந்து யாரோ ஒருத்தர் கருத்து சொல்லலாம். இது இவங்க ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட பர்சன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவக்குமார் தான். ஏன்னா அவர் தான் அமீரை கூப்பிட்டு இங்கே வாப்பா, நீ என்ன பண்ணுற, படம் பண்ணுறியா, நீ உனக்கு இது முதல் படமா, அப்போ உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து இந்த படத்தை பண்ணு, அதே மாதிரி நீ இங்கே வாப்பா, உனக்கு இது முதல் படமா, நீ ப்ரொடியூஸ் பண்ணுறியா, நீ இங்கே வான்னு சொல்லி ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் பண்ணி என்னோட பையனா நீ ஹீரோவா போடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அன்றை செய்தார் சிவக்குமார்ன்ற பட்சத்தில் அவர் இந்த பிரச்சனையை ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கணும். அவர் ஷார்ட் அவுட்டும் பண்ணலை. இந்த பிரச்சனை வெடிச்சிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்கு நடுவில் போந்தே நீ அங்கிட்டு போ, நீ இங்கிட்டு போ அப்படி அதையும் சொல்லலை. இது ரிலேட்டடாக கார்த்தி அவர்களும் பேசலை, சூர்யா அவர்களும் பேசலை. அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. தன்னோட குடும்பத்தினால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை, அதாவது கார்த்தினால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை, இந்த படத்தினால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்றப்போ கண்டிப்பாக அவர் பேசியிருக்கலாம். அவர் ஏன் பேசலை? இது மூலமாக வந்து சிவக்குமார் ஒரு பெரிய மனிதர் அப்படிங்கிற ஒரு இடத்த தக்க வச்சுக்க மறந்துட்டாரோங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் அதிகமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் அமீரையும் விட்டுட்டாங்க. சரி ஓகே அவரும் பண்ணது தப்பு தான், பட் இருந்தாலும் என்ன பண்ணுறாரு, அமீரையும் விட்டாங்க. இன்னொரு பக்கம் ஞானவேல் ராஜாவை திட்டினாலுமே அவரையும் விட்டாங்க. பட் மக்கள் எல்லாரும் யாரை கேள்வி கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் அப்புறம் சூர்யா இவங்களோட குடும்பத்தை தான். ஏன்னா வந்து ஜப்பான் படத்தோட அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு அந்த ஆடியோ லான்ச்சு கூட அமீரை கூப்பிடலை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயன்றது இருக்கு இல்லையா? இது மாதிரியான விஷயங்களை மக்கள் கேட்கும்போது கூட சிவக்குமார் அவர்கள் எந்த இடத்துலையும் எந்த தரப்புலையும் வாயை திறக்க மறந்துட்டாரு. இப்படியெல்லாம் ஞானவேல் ராஜா இஷ்யூவில் தலையிடாதவர் இப்போ ரீசெண்டாக கார்த்தி சூர்யா அவர்களோட மும்பைக்கு விசிட் பண்ணி மும்பையில் இருக்கக்கூடிய ஞானவேல் ராஜாவோட ஸ்டூடியோ கிரீன் ஆஃபீஸை விசிட் பண்ணி அது ரிலேட்டடாக பேசி அதோட பிக்சர்ஸ் எல்லாம் வெளியாகி அது ஒரு பக்கம் வைரல் ஆகிட்டு இருந்தது. இது வந்து நான்காவது விஷயமா சிவக்குமார் அவர்கள் சோசியல் மீடியாவால் வறுக்கப்பட்ட தருணமாக இருக்குது. அண்ட் ஃபைனலாக அஞ்சாவது விஷயம். இந்த அஞ்சாவது விஷயம் தான் வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா அது மூலமாக தான் சிவக்குமார் மறுபடியும் கம்பேக் கொடுத்துருக்காரு சோசியல் மீடியாவுக்கு. அது வேற ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு புக் ஃபேர் நடக்குது. அந்த புக் ஃபேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிவக்குமார் அவர்கள் காரைக்குடிக்கு போயிருக்காங்க. காரைக்குடிக்கு போன இடத்துல என்ன ஆகுதுன்னா சிவக்குமார் அவர்களுக்கு ஒரு பெரியவர் சால்வை பொத்த வர்றாரு. அந்த சால்வை வாங்கி இது என்னடா கருமம் அப்படின்னு சொல்லி தலைவன் டக்குன்னு வீசிடுறாப்புல. வீசிவிட்டு நின்று கூட திட்டலை, நின்று கூட பேசலை அப்படின்ட்டு போயிடுறாரு. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா இவர் சால்வை போத்த வர்றது மட்டும் தான் நமக்கு வீடியோவில் தெரியுது இல்லையா? அதுக்கு முன்னாடி நம்ம தலைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இவர் போய் எல்லாரும் சால்வை போத்திருக்காரு. யார்? சிவக்குமார் அவர்கள் எல்லாருக்கும் சால்வை போத்திருக்காரு. அதுக்கான வீடியோ வெளியில் வரவே இல்லை. அதுக்கப்புறமா சிவகுமாருக்கு மரியாதை நிமித்தமாக ஒரு சால்வை பொத்த வர்றாரு. அதை தூக்கி வீசிட்டு போனதுக்கப்புறமா இன்னும் ஒரு மாறவே இல்லைடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை மறுபடியும் போட்டு எல்லாரும் சோஷியல் மீடியாவில் ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக், யூடியூப், அப்புறம் நியூஸ் மீடியாஸ்ன்னு சொல்லி எல்லாம் போட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஏன் அப்படி இன்னும் இப்படி இருக்காரு? ஸோ ஆல்ரெடி சிவக்குமார் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இப்படி இருக்கும்போது இவர் மறுபடியும் பண்ணுறது இப்படி ஒரு விஷயமா மாறுதே, வைரலாக மாறுதேன்னு சொல்லி அவர் மேலே இருக்கக்கூடிய ஒரு அக்கறையில் சொல்கிறாங்க. இதை சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கும் முட்டு கொடுக்க தவறாத சிவக்குமார் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சால்வை போத்தின நபரை கூட்டிகிட்டு வந்து தனக்கு பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறாரு. என்ன அப்படின்னா, இந்த பையன் வந்து எனக்கு தம்பி மாதிரி, அதாவது அவர் பையனா அந்த பையன் வந்து ஒரு தம்பி மாதிரியா.
இது யாரோ எவரோ இல்லை, என் தம்பி ஐம்பது ஆண்டு கால நண்பர்.
என் தம்பி வந்து என் கூட பல வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னார். சிரிக்காதீங்க கேமராமேன், எனக்கும் அப்படி தான் சிரிப்பு வந்தது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ நாங்களே கூகுளில் பார்த்தோம். ரொம்ப வருஷமாக வந்து சிவக்குமார் கூட ட்ராவல் பண்ணவர் தான், அது அந்த இஷ்யூலேயே நாங்களே பார்த்தோம். ஆனால் அவர் வந்து சால்வை போத்த வர்றப்ப அதை வாங்கி வீசிய ஒரு பாவனை இருக்குல்ல, அது வந்து கண்டிப்பாக எந்த ஒரு இடத்துலையும் ஃப்ரெண்ட்ஷிப்பையோ இல்லைன்னா அந்யோன்யத்தையோ குறிக்கவே குறிக்காது. இப்போ வந்து என் தம்பியோ என் ஃப்ரெண்டோ வந்து மச்சான் தாடா சால்வை அப்படின்னு இல்லை மச்சான் கூட விடுங்க, என்ன உனக்கு சால்வை போத்த வந்திருக்கேன், ஏன்டா இதெல்லாம் போத்திட்டு எனக்கு தான் இதெல்லாம் பிடிக்காது தெரியுமா வச்சுக்கடான்னு சொல்லி கொடுப்போம். அப்படி இல்லை கோவத்தில் இருக்கோம்னா ஏய் எடுத்துகிட்டு போடா ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்ட்டு போவோம். அந்த இடத்துல ஒரு மாதிரியான ஒரு முகசுளிப்பை ஏற்படுத்திட்டு கூப்பிட்டு வச்சு ஒரு வீடியோ பதிவிடுறாரு சோசியல் மீடியாவில் வரப்பட்டதுக்கு அப்புறமா. அதில் பார்த்தீங்கன்னா அவர் என் தம்பி தான் என் கூட பல வருஷமாக வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு, நான் வந்து சால்வை தூக்கி வீசினால இவனுக்கு எனக்கு எந்த சம்ம சண்டையும் கிடையாது இவர் சொல்லி முடிப்பார். எப்படா அண்ணன் பேசுவார்னு சொல்லி இப்படி அண்ணன் வாயை பார்த்துனே இருப்பாப்புல அந்த தம்பி. பார்த்து டக்குன்னு என்ன பண்ணுவார்னா, அவர் பேசி முடிச்சதுக்கப்புறமா டக்குன்னு ஆமாம் ஆமாம் நானும் ஒரு அண்ணன் தம்பி தான், நான் அவருக்கு வந்து சால்வை போத்த வந்தேன், எங்கள் அண்ணனுக்கு சால்வை போத்துறவே பிடிக்காது, என் வீட்டுக்காரம்மா அப்பயே சொன்னிச்சு, நான் தான் கேட்கல, நான் இருந்தாலும் சால்வையை எடுத்துகிட்டு வந்து போத்துனேன், அது அண்ணன் வந்து அன்பாக தூக்கி வீசினாரு
எங்கள் வீட்டுக்காரம்மா அப்பவே சொன்னேன், சால்வை எடுத்துகிட்டு போகாதீங்க அப்படின்னா. நான் சொன்னேன், நம்ம ஊருக்கு வர்றாருமா, முக்கியமான ஆளுகளோட பேச வர்றாரு, பெரிய இடத்துல பேச வர்றாரு அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சால்வை எடுத்துகிட்டு போனேன்.
அப்படின்னு சொல்லி இவர் எப்படா பேசி முடிப்போம்னு நம்மால் சிவக்குமார் இப்படி வாயை பார்த்துட்டு இருப்பார். அப்படியே வாயை பேசி முடிச்சதுக்கப்புறமா இது மூலமாக நான் மக்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அந்த இன்சிடென்ட் மூலமாக உங்கள் யாருக்கு முகசுளிப்பு ஏற்பட்டிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல வருவார்.
தெரிஞ்சுக்கிட்டே சால்வை கொண்டு வந்தது அவரு பண்ண தப்புன்னா, பொது இடத்துல இந்த சால்வை வாங்கி கீழே போட்டது நான் பண்ணது தப்பு தானே.
இவங்க ரெண்டு பேர் வாயை எப்படா மூடுவாங்க, நம்ம அப்படியே பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏமா மூடுங்கப்பா, நான் எவ்வளோ நேரம்ப்பா அந்த உருட்டை நம்புறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நவீன உருட்டுக்களில் இது ஒரு புது உருட்டாக இருக்கேங்கிற மாதிரி இருந்தது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவக்குமார் சால்வை வீசினது வீசினது தான். இது வந்து பிஆர்ஓ சைட்லேருந்தா இல்லை யார் சைட்லேருந்து போடப்பட்ட ப்ரெஷர்னு தெரியல, இப்படி ஒரு வீடியோவை ஃபேக்காக கிரியேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டு வரலாற்றில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது ஒரு விஷயம் வந்து டக்குன்னு வைரல் ஆகிடும், நெகட்டிவோ பாசிட்டிவோ ஒரு விஷயம் வைரல் ஆகிடும். வைரல் ஆனதுக்கப்புறமா அந்த விஷயத்தை நான் அப்படி பண்ணவே இல்லைன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க தெரியுமா? அது மூலமாக தான் பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீ சும்மா இருந்தாலே உன்னை யாரும் நோண்ட மாட்டாங்க, இது ரிலேட்டடாக நீ ஒரு வீடியோலாம் போட்டு எதுக்கியா தேவையில்லாமல் அடிச்சானியே திரும்ப பிடுங்குறாங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நிறைய பேர் ப பதிவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல சிவக்குமார் அவர்கள் மீண்டும் கம்பேக் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வீடியோ என்னங்கிறதையும் நீங்களே நாங்கள் ஸ்டார்டிங்லேயே போடுறோம், அதை நீங்கள் பா பார்த்துங்க. அந்த வீடியோலாம் பார்த்ததுக்கப்புறமா உங்களுக்கே தெரியும், ஓகே இது வந்து ஒரு ஃபேக்கான ஒரு அப்பாலஜைஸ் வீடியோ தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓவராலாக சிவகுமாரின் சபதம் அப்படிங்கிற டைட்டிலுக்கும் இந்த ஒரு அஞ்சு விஷயத்துக்கும் என்ன ஒரு கான்செப்ட் செட் ஆகுது அப்படின்னா, தலைவர் வந்து படம் நடிச்சிட்டு இருக்கும்போது கூட உச்சி வகுந்தெடுத்து அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான பாட்டெல்லாம் வந்து சிவக்குமார் நடித்த ஒரு படம் தான் இல்லையா? அவர் எவ்வளோ படங்கள் நடிச்சிருக்காரு, சூர்யாவுக்கு அப்பாவே படம் நடிச்சிருக்காரு. இவ்வளோ படங்கள் நடித்து அப்போதெல்லாம் பேசப்படாத சிவக்குமார் வந்து இப்பொழுது அதிக அளவில் பேசப்படுறதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னா தான் செய்கிற ஒரு செயல்கள் தான். தலைவன் பார்த்தீங்கன்னா அப்போ ஃபார்மில் இல்லாமல் இப்போ அதிக அளவில் ஃபார்மில் இருக்கார். ஸோ சிவகுமாரின் இந்த விதமான செயல்கள் வந்து நாகரிகமாக அநாகரிகமாக அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி இது பொது வெளியில் சூர்யா மற்றும் கார்த்திக் அவர்களை எந்த அளவு பாதிக்கும். ஆல்ரெடி வந்து ஒரு டைலாக் சொல்லுவாங்க, காய்ச்ச மரத்தில் தான்டா கல்லடி போடும் அப்படின்னு தெரியுமா? அது மாதிரி ஆல்ரெடி அவன் அவங்களே வந்து ஒரு பெரும் பிரச்சனைக்கு உண்டாகி உள்ளாக பார்த்தீங்கன்னா ரோலெக்ஸ் அப்படிங்கிற மிகப்பெரிய கேமியோ பண்ணி சூர்யாவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்த அந்த டைமில் கங்குவாக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. காரணம் என்னன்னா இந்த ஞானவேல் ராஜா பிரச்சனை தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு பொன்னியின் செல்வன் கொடுத்துட்டாரு, அடுத்த படத்தை நல்லா கம்பேக்காக கொடுப்பாருன்னு ஜப்பானை எதிர்பார்த்தான். ஜப்பானையும் அதிக அளவில் கொண்டாடாத காரணம் ஒரு பக்கம் படம் வீக்காக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த ஞானவேல் ராஜா அமீருக்கான ஒரு பிரச்சனை தான். இந்த பிரச்சனையிலேருந்து இவங்க எப்படா வெளில வருவாங்கன்னு பார்த்துட்டு இருக்கும்போது இவர் இப்படி ஒரு விஷயம் பண்ணுறதெல்லாம் கண்டிப்பாக அவரை தாண்டி அவர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கார்த்தி, சூர்யா, ஜோதிகா போன்றவர்களை பாதிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு உண்மைதான். ஓவராலாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் sivakumar சபதம் பற்றி உங்களுக்கான ஒரு தாட் இருக்கும், அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா சிவகுமாரியோட சபதம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற விஷயம் சொல்லி உங்களுக்கு ஒரு விஷயங்கள் தோணும்ல, அதையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசுனதை பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு தாட் இருக்கும்ல, கண்டிப்பாக அது எவ்வளோ கெட்ட வார்த்தையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். அதையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.